ஏன்னா அந்த அரசு ஆட்சியில் நாலு வருஷத்துல எந்த குற்றமும் நடக்கலை, இதுலையாவது ஒன்று பண்ணுவோமான்னு சொல்லி சில மீடியாக்கள் பண்ணுறாங்கதாட்டு சொல்கிறாங்க. அது நான் சொல்லலை.
திருவள்ளுவர் அனைவருக்கும் பொதுவானவர். அதுபோல் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் அனைவருக்கும் பொதுவானவர்.
திராவிட மாடல் ஆட்சியில் மது அங்கம், மது விலக்கு அங்கம் கிடையாது. ஏன்னா இங்கே ஒரு தலைமுறை குடிக்காத தலைமுறையை குடிக்கும் தலைமுறையாக மாற்றி அதுக்கு வந்த அடுத்து வந்த தலைமுறையை பூரா குடிக்க அடிமையாக்கின ஒரு திராவிட மாடல் ஆட்சியில் தான் நாம் இருக்கோம். அதனால் மது விலக்குக்கும் திமுகவுக்கும் சம்மந்தமே கிடையாது. சார், இந்த டாஸ்மாக்கை பிரம்மாண்டமாக வளர்த்துட்டாங்க. இதை குறைக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு அஞ்சு ஆண்டு திட்டம் போட்டால் தான் நடக்கும். ஏன்னா இது அதை திட்டம் போடுறதுக்கு யாரும் இது இல்லை. ஏன்னா அதில் முப்பத்தையாயிரம் கோடி அரசாங்கத்துக்கு வருமானம், முப்பதாயிரம் கோடி தனியாருக்கு வருமானம், புத்தகத்துக்கு வெளில. இந்த அரசாங்க வருமானத்தை கூட விட்டு கொடுத்துருவாங்க. அந்த வருமானத்தை எப்படி விட்டு கொடுப்பாங்க? இது பத்திரிகையில் வெளிப்படையாக வந்தது, செகண்ட்ஸ்ன்னு சொல்லி வெளியில் போகுது. அதையெல்லாம் அரசியல்வாதிகள் அந்த பணத்தை எடுத்துக்கிறாங்க. ஆளும் கட்சி எடுத்துக்கொள்கிறது, அதுக்கு எதிர்கட்சிக்கும் பணம் உண்டு. அதில் எதிர்கட்சிக்கு லஞ்சம் கொடுக்காத ஆளுங்கட்சியே கிடையாது இப்போ தமிழ்நாட்டில். ரெண்டு பேரும் ஷேர் தான், ப்ரப்போர்ஷன் தான் வித்தியாசம். நீ பதினஞ்சு பர்சன்ட்டு. இப்போது ஒரு சொல்ல அதிமுக ஆட்சி நடக்கும்போது எம்ஜிஆர் கருணாநிதி கிட்ட கொண்டு அஞ்சு கோடி ரூபா கொடுத்தாங்கன்னா எம்ஜிஆருக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு இவர் நினச்சி பாரு. அந்த மாதிரி பங்கு போட்டு கொண்டு தான் இந்த ஆட்சி. லஞ்சத்தை பொறுத்தவரையிலும் ரெண்டுலேயும் வித்தியாசம் கிடையாது. அது மாத்திரம் நம்ம மனசில் வச்சுக்கணும். ஹிந்தியை வந்து அமித்ஷா சொன்னதை வந்து பத்திரிகைகளும் சரியாக போடவில்லை. அதை ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு எப்பவும் போல் ஹிந்தி எதிர்ப்பு, மத்திய அரசு எதிர்ப்பு, தேசிய எதிர்ப்பு எல்லாத்தையும் கலந்துட்டாங்க. அவர் என்ன கூறினார் என்றால், எந்தெந்த மா மா மாநிலங்கள் மற்ற மாநிலங்களோட அவங்க தொடர்பு கொள்கிறார்களோ ஹிந்தியில் தொடர்பு கொள்வது நல்லது என்று கூறினார். தொடர்பு கொள்ள வேண்டும் என்று உத்தரவு போடவில்லை, அதை திணிக்கவில்லை. இது நல்லது, இதை செய்ய வேண்டும் என்று சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இருபத்தி ஏழில் மகாத்மா காந்தி ஹிந்தி பிரச்சார சபா ஆரம்பித்தார். ஹிந்தி படிக்க வேண்டும் என்று எல்லோரும் சொல்லி, ஹிந்தி படிக்க வேண்டும் சொல்றது சொல்வதில் என்ன தப்பு? ஹிந்தி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்வதில் என்ன தப்பு? ஹிந்தியில் ஒருக்கு ஒருவருக்கு ஒருவர் கருத்து பரிமாறிக்கொள்ள வேண்டும், அது நல்லது என்பது சொல்லது என்ன? இதிலிருந்து ஹிந்தி திணிப்பு எங்கே இருக்கிறது? இதை செய்ய வேண்டும் என்று உத்தரவு போட்டால்தான் அது ஹிந்தி திணிப்பு. அதனால் அமித்ஷா சொன்னதில் எந்த விதமான தப்பும் கிடையாது. அதை எவ்வளவு மிஸ்இன்டர்பிரட் பண்ண முடியுமோ அவ்வளோ மிஸ்இன்டர்பிரட் பண்ணி இந்த பத்திரிகைகள்லாம் அதுக்கு ஜாலரா போட்டு தமிழ்நாட்டில் மாத்திரம்தான் இது நடக்க முடியும். உண்மையை மறைக்கிறதுக்கு தமிழ்நாட்டில் பத்திரிகைகள் பண்ணுற முயற்சி இருக்குது பாருங்க, நினைச்சே பார்க்க முடியல. இந்த மாதிரி பத்திரிகைகளா? நானும் பத்திரிகையில் இருந்திருக்கிறேன். எந்த மாதிரி ஒரு அரசை எதிர்த்து நாங்கள் போரிட்டு இருக்கிறோம். தினசரி ரெய்டு, அரெஸ்ட்.
அந்த துணிவு இருக்க இன்னைக்கு பத்திரிகையில் எதுலேயுமே இல்லை. எல்லாம் பொருளாதாரத்துக்காக நடக்கும் பத்திரிகைகள் அதிகமாகிவிட்டதுனால இன்றைக்கு உண்மை வெளிவருகிற வாய்ப்பே இல்லை. இந்த உலக அளவில் நம் நாட்டுக்கு ஏற்பட்டிருக்கிற ஒரு மரியாதை, இதற்கு கிடைத்திருக்கிற ஒரு அதி அதிகாரம். ஜெர்மன் சான்சலர் சொல்கிறார், India is a super power. என்னைக்காவது நம்ம காதால கேட்டிருக்குமா? பசியும் பிணியும் இந்த நாட்டை போல ஒரு நாடே கிடையாது, ஒரு கேவலமான நாடு, வியாதி பாருங்க, அது பாருங்க, இதெல்லாம் யாராவது பேசுகிறாங்களா? அப்போ ஏழு ஆண்டுகளில் இந்த மாற்றம், இது ஒரு பிரம்மாண்டமான மாற்றம். இதுக்கு நேஷனல் பிராண்ட் என்று கூறுவார்கள். நான்லாம் வெளிநாட்டில் போய் கன்சல்டன்சி பண்ணதுனால எனக்கு தெரியும். நம்ம ஊரில் நான் பெரிய கார்ப்பரேட் கன்சல்டன்ட், என்ன பெரிய பெரிய தொழிலதிபர்கள்லாம் எனக்கு சொல்லவே கூச்சமாக இருக்கிறது. அவர்கள் கூ அவர்கள் அழைத்து நான் போகாத இருந்திருக்கிறேன், நேரமின்மையான. எனக்கு இந்த அளவுக்கு பெயர் இருந்தால் கூட வெளிநாட்டில் போனால் நான் இந்தியன் கன்சல்டன்ட் தான். நம்ம நாட்டுக்கு என்ன மதிப்பு இருக்கோ அந்த மதிப்பு தான் நமக்கு இருக்கும். இந்த நாட்டினுடைய மதிப்பை குறைத்து வெளிநாட்டுக்கு ஒரு பெரிய பிராபல்யத்தை ஏற்படுத்தி நம்ம நாட்டுக்கு ஒரு பெரிய நஷ்டத்தை நம்ம அரசியல்வாதிகள், நம்ம அறிவுஜீவிகள், நம்ம கல்விக்கூடங்கள், நம்முடைய பத்திரிகைகள் எழுபது ஆண்டுகளாக செய்தார்கள். இன்னும் பலர் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது உண்மை. அதை மீறி இன்றைக்கு ஒரு உறுதியான ஆட்சியின் மூலமாக, உங்களுக்கு எல்லோருக்கும் தெரிந்திருக்குமோ இல்லையோ, துக்ளக்கில் இதை பலமுறை எழுதியிருக்கிறேன், மார்னிங் கன்சல்ட் என்கிற ஒரு ஆய்வு நிறுவனம் இருக்கிறது அமெரிக்காவில். அவங்க எந்தெந்த தலைவர்கள் அவங்களுக்கு அப்ரூவல் ரேட்டிங் எவ்வளவு என்று போடுகிறார்கள். அவர்கள் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினேழுலிருந்து இன்று வரைக்கும் நரேந்திர மோடி தான் உலகத்திலேயே அப்ரூவல் ரேட்டிங் அதிகமாக உள்ள தலைவர். இது மாதா மாதம் நடக்கிறது, இதோ ஆண்டுக்கு ஒரு முறை அல்ல, மாதா மாதம் நடக்கிறது.
உண்மையாலுமே வைகோ ஐயாவின் மீது ஒரு பெரும் மரியாதை வைத்திருக்கக்கூடிய ஒரு மனிதன். தமிழகத்துல ஒரு பெரிய எழுச்சியோடு ஒரு கொள்கையோடு அரசியல் நடத்த வேண்டும் என்று நடத்தி கொண்டிருந்த தலைவர் ஒருவர் திமுகவிலிருந்து பிரிந்து வெளியே வந்த பொழுது அவருக்கு கிடைத்த வரவேற்பு, அவரிடம் இருந்த மாவட்ட செயலாளர்கள், அவர் பேசிய பேச்சுக்கள்லாம் இன்னைக்கு வைகோ ஐயா திரும்ப பார்க்கணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். என்னுடைய அனுபவம் ரொம்ப குறைவு, ஆனால் வைகோ ஐயாவை நான் எந்த விதத்திலும் நான் கிரிட்டிசைஸ் பண்ண போறது கிடையாது. ஆனால் அன்னைக்கு திமுக வைகோ வைகோ ஐயா எதிர்க்கணும்னு எதிர்க்க நினைச்சார், அதைத்தான் நாங்க இன்னைக்கு நினைக்கிறோம். வைகோ ஐயா அவர்கள் ஒரு காலத்துல வெளியே வரும்பொழுது அத்தனை மாவட்ட செயலாளர்கள் வந்தாங்க. பெரிய நெடும் நெடும் பயணம் தமிழகத்தில் எடுத்திருக்கிறாங்க. திமுகவை அவர் திட்டியதெல்லாம் ஒரு வீடியோ போட்டோம்னா இலங்கை தமிழர் இஷ்யூல இருந்து திமுகவினுடைய நடவடிக்கை தமிழகத்துல வைகோ ஐயா மாதிரி யாரும் திட்டிருக்க முடியாது. இன்னைக்கு அதே வைகோ ஐயா அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நான் உயிரோடு இருக்கும் வரை தமிழகத்துல, நான் இருக்கும் வரை தமிழகத்துல திமுக ஆட்சி யாரும் அகற்ற விட மாட்டேன். என்னை பொறுத்தவரை வைகோ ஐயா நல்லா இருக்கணும், நூத்தம்பது வருஷம் வாழணும். அவர் கண் முன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்கள் திமுகவை இங்கிருந்து அகற்றி காட்டுகின்றோம். அதை வைகோ ஐயா பார்க்கத்தான் போறாங்க. ஆரோக்கியமான வைகோ ஐயா அதை பார்க்கணும். இரண்டாவது உங்களுடைய அரசியல் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் மேடம் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும்.
ஒரு சத்தியாகிரக போராட்டத்தை யாருக்குமே புரியாது ஆரம்பத்துல. மகாத்மா காந்தி அவர்கள், நான் மகாத்மா காந்தி அவனுடைய கால் நெகத்தினுடைய தூசுக்கு சமங்க. ஆரம்பத்தில் இல்ல இல்ல மதுரையில வந்து நான் இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட மாட்டேன், காதி தான் போடுவேன்னா நிறைய பேத்துக்கு புரியல. ஏன் நான் ட்ரெயின்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல போக மாட்டேன், நான் தேர்ட் கிளாஸ்ல தான் போவேன், யாருக்கும் புரியல. ஸோ மகாத்மா காந்தி அவர்கள் சவுத் ஆப்பிரிக்காவில் ஆரம்பிச்ச பல விஷயங்கள், அந்த பேப்பர் பர்னிங்ல இருந்து பாஸ் பர்னிங்ல இருந்து அவர் ஆரம்பித்த எந்த விஷயம் யாருக்கும் புரியல. அதனால இன்னைக்கு நான் செருப்பு போடாம இங்க இருக்கிறேன், எனக்கு நான் சாட்டையால் அடித்துக் கொண்டேன். இது புரியவர்களுக்கு புரியும், திமுக காரங்களுக்கு எதுக்கு புரியணுங்க, அவங்களுக்கு புரியாது. அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் கவுண்ட் பண்ணதுக்கு அப்புறம் முதலமைச்சருக்கு புரியும், வாக்குப்பெட்டி எண்ணிய பிறகுதான் அன்னைக்கு புரியும், அவருக்கு அது வரைக்கும் புரியாது. கிராமத்து மக்களுக்கு புரியும். கிராமத்துல கருப்பணசாமியை வழிபடுறவங்க, ஒரு கிராமத்துல காவல் தெய்வங்களை வழிபடுறவங்க, முருகபெருமான வழிபடுறவங்களுக்கு சவுக்கடி போராட்டம்னா என்னன்னு தெரியும். என்னுடைய தாத்தா செய்வாரு, எங்க குடும்பத்துல எல்லோரும் செய்வோம், நான் இன்னைக்கு அதை செய்யறேன். இது யாரும் தனிப்பட்ட முறையில தனிப்பட்ட முறையில நான் செய்வேன். எங்க ஊர் திருவிழாவப்ப நான் தனிப்பட்ட முறையில செஞ்சுக்குவேன், அது பத்திரிகையிலையோ வெளியோ வர்றதில்லை. இது புதிது எனக்கு கிடையாது. ஊர் திருவிழால எல்லாரும் செய்யறோம். இன்னைக்கு இதை பப்ளிக்கா செய்ய வேண்டிய அவசியம் என்னன்னா, இந்த செய்தி ஒரு சாதாரண மனிதனுடைய மனதுல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அவங்க வீட்டுல சாப்பிட்றப்ப ஒரு கணவனோ மனைவியோ மிடில் கிளாஸ் நடுத்தர குடும்பம் ஒரு நிமிஷம் பேசணும். எதுக்கு இவர் அடிச்சுக்கிட்டாரு, இவர் அடிக்கிற தேவை இருக்கா, எதுக்கு பண்ணாங்க, அக்யூஸ்ட தான் புடிச்சிட்டாங்களே அப்படின்னு அவர்களுக்குள்ள ஒரு விவாதம் வரும் பொழுது, சிஸ்டர் நீங்க நல்லா புரிஞ்சுங்க சிஸ்டர், எனக்கும் ஒரு பெண் குழந்தை வீட்டுல இருக்காங்க, நாலு வயசு பாப்பா எனக்கு இருக்காங்க. நாம் எல்லோரும் ஆசைப்படுறது என்ன, குழந்தை நல்லா படிக்கணும், அண்ணா யூனிவர்சிட்டி போகணும், அவ்வளவுதான். அதே போல அந்த பாப்பாவுடைய தந்தை தாயாரும் அதான் ஆசைப்பட்டிருப்பாங்க, என் குழந்தை அண்ணா யூனிவர்சிட்டியில படிக்கணும், ஹையஸ்ட் இன்ஜினியரிங் காலேஜ் தமிழ்நாட்டுல. அண்ணா யூனிவர்சிட்டி போனதுக்கு அப்புறம் என் கண்ட்ரோல் இல்ல, உங்க கண்ட்ரோல் இல்ல, சிஸ்டம் கண்ட்ரோல் அந்த குழந்தை இருக்காங்க. அண்ணா யூனிவர்சிட்டி வரைக்கும் அப்பா அம்மா நம்ம கூட்டு வந்துருவோம். எக்ஸாமினேஷன் படிக்கணும், கோச்சிங் இன்ஸ்டியூட் போகணும், எக்ஸாம் பாஸ் பண்ணணும், கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கணும், பிரைவேட் ஸ்கூல். என்னுடைய செஞ்ச அரசியல் இருந்து ஒதுங்கி இருக்காதீங்க. அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா சிஸ்டம் ஃபெயிலியர், சிஸ்டம் ஃபெயிலியர். இது சாதாரணமா ஒரு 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 காட்டுக்குள்ள ஒரு குழந்தை நடந்து போகும்போது ரோட்ல கயவர்கள் பைக்ல, அந்த அந்த குழந்தையினுடைய சேஃப் ஸ்பேஸ், அந்த குழந்தையினுடைய இடம், அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்ங்கிறது அந்த குழந்தையினுடைய சேஃப் ஸ்பேஸ். அந்த குழந்தை அவங்க சேஃப் ஸ்பேஸ்க்குள்ள அந்த பாப்பா இருக்காங்க, அதுக்குள்ள நடந்திருக்குன்னா சிஸ்டம் ஃபெயிலியர் தானுங்க. சிஸ்டம் ஃபெயில் ஆயிடுச்சு. அரசியல்வாதிகள் ஃபெயில் ஆகலாம், முதலமைச்சரும் ஃபெயில் ஆகலாம், ஆனா சிஸ்டம் தோக்கக்கூடாது. சிஸ்டம் தோத்துருச்சுங்களே, அக்யூஸ்ட கண்காணிக்கல, சிஸ்டம் என்ன பண்ணுச்சுங்க? குற்றவாளின்னு தெரியும், ஏன் நீங்க ரவுடி ரெஜிஸ்டர் வைக்கல? அவன் இதே குற்றம் பண்ணுவான்னு தெரியும், சிசிடிவி எங்க போச்சு?
அப்ப லோக்கல் கோட்டூர்புரம் காவல் நிலையம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அதனால் என்னுடைய சவுக்கடி போராட்டம் என்பது ஒரு நடுத்தர குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்கு உணர்த்த வேண்டும், சிஸ்டம் தோத்து போச்சுங்க ஐயா, உங்க குழந்தைக்கு பாதுகாப்பு இல்லை. இது யாருக்கு புரியணுமோ அவங்களுக்கு புரியணும். ஆனால் அரசியல் கட்சிகள் அது ஒரு விவாத பொருள். எல்லாம் வந்து கார்த்திக் சிதம்பரம் எனக்கு காலையில் ஏதோ சொன்னார், எனக்கு ஏதோ ராசி இருக்காமா, இந்த ராசி சேர்ந்திருக்கேன், சனி பயிற்சி நடக்குது, அவர் பண்றாரு. இன்னொருத்தர் சொன்னார் திருமாவளவன் இது வந்து காந்தியே இந்த மாதிரி பண்ணல, எனக்கு நகைச்சுவையா இருந்துச்சு சொல்லிக்கங்க. திமுக இன்னொருத்தர் சொன்னாரு எனக்கு ஏதோ பதவி வேணும்னு சொல்லிட்டு நான் அடிச்சுக்கிட்டேன். அதனால அட்லீஸ்ட் இதை பேசுறீங்கல்ல, அட்லீஸ்ட் எதிர்கட்சி நீங்க பேசுறீங்கல்ல, அதை யாராச்சும் டிவியில பார்த்தாங்கன்னா நீங்க நகைச்சுவையாக நகை நகைப்பாக பேசினாலும் கூட அது தெரியாத நாலு பேர்த்துக்கு போகணுங்கிறதா. ஆனால் இதோட நான் சாட்டடி நிறுத்த போறது கிடையாதுங்க மேடம். நான் செருப்பு கழட்டி வீசியாச்சு. ஒரு தரையில நடக்கிறது எவ்வளவு கஷ்டம் எனக்கு தெரியுங்க. ஆறு டிகிரி டெல்லி குளிர்ல நடக்கணும். இன்னைக்கு தான் எனக்கு தெரியுது டாய்லெட் எவ்வளவு மோசமா இருக்கு. பப்ளிக் டாய்லெட், இதனால செருப்பு போட்டு போனேன். செருப்பு இல்லாம ஒரு பப்ளிக் டாய்லெட் போகும்போது எவ்வளவு மோசமா வச்சிருக்காங்க. தெருவில் நடந்து போனீங்கன்னா கண்ணாடிகள் அங்கங்க இருக்கு. இன்னைக்கு தெரியுது தெரு எவ்வளவு சுத்தமா இல்லை என்று. அட்லீஸ்ட் எனக்கு அது தெரிஞ்சிருக்குன்னு நான் உணர்ந்துக்கிறேன். அதனால் என்னை பொறுத்தவரை எடுத்த கொள்கையிலிருந்து பின் செல்ல போவது கிடையாது. இவர்கள் ஆட்சி அகற்றப்படும். மாண்புமிகு தலைவர் ஐயா வைகோ அவர்கள் உடல் ஆரோக்கியத்தோடு உள்ளுக்குள்ள ரசிச்சுக்குவார். வெளியே சொல்ல முடியாது இல்லைங்க. உள்ளுக்குள்ள வைகோ அண்ணன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவரால் செய்ய முடியாததை நாங்கள் செய்திருக்கின்றோம் என்று ரசித்துக் கொள்வோம். நம்முடைய ஸ்டாலின் ஐயா அவர்கள் திரும்ப திரும்ப அவர்கள் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை அமைதி பூங்கா தமிழகம் அப்படிங்கிற வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்துறாங்க. ஆனால் முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நாங்க அவங்க கவனத்துக்கு வைக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு நம்முடைய N C R B, National Crime Records Bureau, இந்தியாவில் நடக்கக்கூடிய குற்றங்களை எல்லாம் தொகுத்து அறிக்கையாக கொடுக்கக்கூடிய அமைப்பு நேஷனல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பியூரோ. அவங்க கிரைம் இன் இந்தியா அப்படின்னு கடைசி அறிக்கை கொடுத்திருக்காங்க. ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கான அறிக்கை இன்னும் வரல, எந்த நேரத்திலும் வெளியிடப்படலாம். அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல, அதாவது திமுக ஆட்சிக்கு வந்து முழுமையாக ஓராண்டு காலம் முடித்த பிறகு தமிழகத்துல முதல் ஆண்டுல மட்டும் திமுகவை பொறுத்தவரை, திமுகவினுடைய ஆட்சியை பொறுத்தவரை பெண்களுக்கு எதிரான குற்றம் எட்டு புள்ளி இரண்டு ஒன்பது சதவீதம் அதிகரித்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முடிவுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முடிவுக்கும். குறிப்பாக கற்பழிப்பு வழக்குகள் மட்டுமே முப்பத்தி ஒன்று புள்ளி எட்டு ஒன்பது சதவீதம் அதிகரித்திருக்கிறது. குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாலாயிரத்தி நானூத்தி அறுபத்தி அஞ்சு, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, அப்ப கிட்டத்தட்ட எட்டு புள்ளி ஐந்து சதவீதம் அதிகரித்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல வந்திருக்கக்கூடிய குழந்தை திருமண புகார் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றை பார்க்கும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஐம்பத்தி ஐந்து புள்ளி ஆறு சதவீதம் அதிகரித்திருக்கிறது. சோ முதலமைச்சர் அவர்கள் இந்த ஆய்வறிக்கையை மறுக்கலாம், முதலமைச்சர் அவர்கள் வந்து தமிழகம் அமைதி பூங்கான்னு சொல்லலாம். ஆனா என்சிஆர்பியை பொறுத்தவரை தமிழக காவல்துறை புகாரை பதிவு செய்யற டேட்டால இருந்து எடுத்து எஃப்ஐஆர்ல இருந்து எடுத்து அதை வந்து எல்லா மாநிலத்துக்கும் அனுப்புறாங்க. மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணுக்கு கயவர்கள் கயவர்கள் அத்தனை பேர் சேர்ந்து வன்கொடுமை அந்த குழந்தையின் மீது செய்தும் கூட போலீஸ் ஆபீசர்ஸ் வார்ன் பண்ணி அனுப்புறாங்க. இதெல்லாம் இந்தியாவில எங்கேயுமே பார்க்க மாட்டோம். அதாவது வளர்ந்த மாநிலம் தமிழகத்திலிருந்து நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். இது தொடர்ச்சியா நாம நிறைய விஷயத்தை பேசிட்டே போலாங்க. சென்னையில் இதே போல அண்ணா நகர் பகுதியில் பத்து வயது மகளை இதே போல சண்டை போட்டு தான் எஃப்ஐஆரே ரெஜிஸ்டர் பண்ண வேண்டியதா இருந்துச்சு. தொடர்ந்து எல்லா இடத்திலும் கூட, நேற்று கூட பாத்தீங்கன்னா திருநெல்வேலியில் இதே மாதிரி ஒரு கேஸ், எல்லா இடத்திலும் கூட ஒரு கட்சி நண்பர்களோ பொதுமக்களோ போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு ஃப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் எஃப்ஐஆர் நடக்கிறது இல்லைங்க. மக்கள் அப்படியே நடந்து போய் இதாங்க ஐயா கேஸ்னா உடனே ரெஜிஸ்டர் பண்றது கிடையாது. காரணம் இவர்களுக்கு தெரியும், குற்றச் செயல்கள் அதிக அதிகரிக்கும் பொழுது அவங்கள பஞ்சாயத்து பண்ணி பைசல் பண்ணி அனுப்பிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து குற்ற செயல்கள் பதிவு செய்யாத பொழுது யாருக்கும் தெரியாது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். தமிழகத்துல ஏதோ கிராமத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை இன்னைக்கு சென்டர் சிட்டி சென்னைக்குள்ள எஃப்ஐஆர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றதை டினை பண்றாங்க.